இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்டா, மதுரையிலேருந்து வண்டியிலே, இந்த வண்டியில் தான் வந்தோம். வந்து அந்த ஆட்டுக்குட்டி சாமான்லாம் இறக்கிருக்கோம். உசிலம்பட்டி மாவட்டத்தை சார்ந்த ஒரு கிராமத்து பக்கத்தில் எல்லையில் இந்த கருப்புசாமி கோயில் இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து வெண்டிமுத்தையா, ஸ்ரீ வெண்டிமுத்தையா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து கம்மா கரையில், இங்கிட்டு ஃபுல்லாக கம்மா, இங்கிட்டும் கம்மா, நடுவில் அந்த கரைக்கு மேலே அந்த சாமி இருக்கும். ஃபுல்லாக காடு தான், ஃபுல்லாக மரம் செடி கொடி தான் இருக்கும். இங்கே வந்து அசுக்குட்டிக்கும் முயலேசுக்கும் மொட்டை எடுத்துட்டு அந்த நம்ம வளர்த்தோம்ல ரெண்டு கடா, அந்த ரெண்டு கடாயும் வெட்டிட்டு அன்னதானம் போட போகிறோம். பொங்கலை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட்டு நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம். இப்போ இதுதான் அந்த கோயில் தான் அந்த சாமி. இப்போ காலையில் நம்ம தான் பஸ் ஸ்டாலில் வந்திருக்கோம். அதான் ரெடி ஆகிக்கிருக்கேன் எல்லாமே. பொங்க வைக்கிறது ஃபஸ்ட்டு பொங்கலை வச்சுட்டு அப்புறம் சாமிக்கு படைச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கெடா வெட்டிட்டு மொட்டையை எடுத்துட்டு அப்புறம் சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிடணும். இதுதான் அந்த சாமி. இன்னும் அலங்காரம் பண்ணலை, நம்ம தானே ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். இன்னும் அலங்காரம் பண்ணாமல் இருக்குது. நம்ம மாலை துண்டு எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இனிமேல் தான் பண்ணணும். பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி பொங்க போக போகுது. அடுத்து இன்னும் இவங்களும் இன்னொருத்தவங்களும் அதே மாதிரி வந்திருக்காங்க. பொங்கலை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகலான்ட்டு. இந்த சைடு உள்ளவங்க அவங்களும் நம்மள மாதிரி ரெண்டு கெடா வெட்டி அவங்க அன்னதானம் போட போகிறாங்களாம். அவங்களும் ரெண்டு ஆட்டுக்குட்டி கொண்டுட்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு பொங்க பொங்கிருச்சு, அவ்வளோதான். இனிமேல் அது சாப்பிட்றதுக்கு ரெடி ஆக வேண்டியது தான். இவங்க தான், இவங்களும் ரெண்டு ஆட்டுக்குட்டி கொண்டு வந்திருக்காங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு. எங்கள் அம்மாச்சி, எங்கள் பாட்டி, நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக காடு தான். சமைக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமையல்காரங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்குறோம். அவ்வளோதான். கெடாவை எடுத்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. மஞ்சள் தண்ணி ஊற்றுறோம். மஞ்சள் தண்ணி எதுக்கு வந்து அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டு அந்த சாமி வந்து சொல்லணும், என்னைய தலையை அப்படி உலுப்பி ஃபுல்லாக ஆட்டினா சம்மந்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிருக்கோம். இன்னும் ஆடு வந்து தலையை ஆட்டலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். உத்தரவு கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்ட்டு. கொடுக்க போகுது. உத்தரவு கொடுத்துருச்சு. அப்போ சாமிக்கு சம்மந்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ இதுக்கெல்லாம் அதுக்கும் அதே மாதிரி கொடுக்குறாங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டு வெயிட் பண்ணி தலையை ஆட்டிருச்சு. இன்னும் உடம்பு ஆட்டலை, வெயிட் பண்ணி பார்க்குறோம்.
அதுவும் குலுக்கிருச்சு. அவ்வளோதான். சாமிக்கு நன்றி சொல்லிட்டு இப்போ வெட்டுவாங்க. அந்த முன்ன மாதிரிலாம் இந்த தாய் மாமாங்க வந்து அந்த அருவா கொடுத்துட்டு அப்படி வெட்டுறது அந்த இதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ சும்மா தாய் மாமாங்க வந்து அருவாவில் அந்த தலைக்கிட்ட மட்டும் இப்படி வச்சு சாமி கும்பிட்டுட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த சமைக்கிறாங்களே, கறி உரிக்கிறவங்க, நம்ம ரெண்டு பேர்த்த சொல்லியிருக்கோம்ல, அவங்க தான் சாமிக்கு புளி கொடுத்துட்டு ரத்தத்தை சாமி கொடுத்துட்டு அவங்க அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது நம்ம பொங்க தான் ஃபஸ்ட்டு பொங்குச்சு. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு பொங்கலை பொங்கிட்டு கெடா வெட்டிட்டு அடுத்து மொட்டை எடுக்க கிளம்பிடுவோம். அங்கே அசுக்குட்டிக்கு ரெடி பண்ணிக்கிருக்காங்க. அவ்வளோதான். அது வச்சு கொடுத்தாங்களா அதே மாதிரி இங்கேயும் வச்சு கொடுத்துருவாங்க. Hassu Kutty வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்தா இருக்கான் Hassu Kutty. இப்போ அவனை கூட்டிகிட்டு போய் இது பண்ணணும். இது சாமியை பாருங்கள், நாட்டு துப்பாக்கி வச்சுருக்கோம் இந்த சாமி. இன்னொருத்தவங்க சொன்னேன்னா அந்த கிடாவை கொண்டுகிட்டு வந்துட்டாங்க. இவங்க பொங்குறதுக்கு ரெடி ஆகிக்கிருக்கு. இது வந்து ஐயனார் ஒரு பெரிய குதிரையில் அருவாளோட இந்த சேலை இருக்கும். ஐயனார் சேலை அது முன்னாடி இல்லை, இப்போ கொஞ்சம் நான் ஒரு ரீசண்டாக கட்டியிருப்பாங்க. மொதல் கருப்புசாமி சேலை மட்டும்தான் இருக்கும். இது குதிரையில் வர்ற ஐயனார் சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிழக்கு பார்த்து இருக்குது. அவ்வளோதான், Hassu Kutty ரெடி ஆயிடுச்சேன். மொயிலேஸ்க்கு ஃபஸ்ட்டே மொட்டை போட்டாச்சுன்னு தான் நின்றுக்கு இருக்கான். மொட்டை போட்டு அசுக்குட்டிக்காக வெயிட்டிங்கில் இருக்கான். நான் Hassu Kutty அழுவான்னு நினச்சேன், நான் அழுகவே இல்லை. சமத்து பையன் நல்லா அவன் அழுகாமல் இருந்துக்கிட்டான். எல்லாம் எடுத்துக்கிருக்காங்க. எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் குளிச்சுட்டு சந்தனம் தடவி புது ட்ரெஸ்ஸு போட்டு வந்துட்டான். இப்போ சாமியும் நாங்கள் பொங்கலை வச்சு படையல் பண்ணி சாமியும் நாங்கள் கும்பிட்டுட்டோம். அப்போ சாமி கும்பிட்டுக்கு இருக்கனால அந்த வீடியோ எடுக்க முடியல. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எடுத்திருக்கோம். சாமிக்கு அலங்காரமும் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், சாமி நல்லாயிருக்கும். மாலையெல்லாம் போட்டு தலையில் அந்த துண்டு கட்டி அந்த வேட்டை நாய், அது அந்த வேட்டை நாய்க்கும் மாலை போட்டு இங்கிட்டு ஒரு கொண்டை ஒன்று இருக்கும். அந்த கொண்டையிலலாம் சுற்றி நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கருப்பு சாமி மட்டும்தான் நாட்டு துப்பாக்கி வச்சுருக்கோம். ஒரு கையில் வந்து அருவா வச்சுருக்கோம். இந்த சைடு வந்து நம்ம நாட்டு நாய் இருக்கும் காவலுக்கு.
அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மாச்சிலாம் சொல்லுவாங்க, ஆமாம் இப்படி தான் காவை காக்க நம்ம நெல் நாற்று வந்து காட்டுக்குள்ளே இருக்குமா, அப்போ படுத்துக்கிட்டு அந்த நெல் நாற்றை வந்து நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் தூங்கணும். அதை பாதுகாக்கும் போது இப்படி திருடன் யாராச்சும் வந்தாங்கண்டா இப்படி சாமி வந்து அப்படியே குதிரையில் வரும், வெள்ளை குதிரையில் கருப்பு உருவத்தில் வரும். யாராவது திருடாங்களோ அந்த சாட்டையை வச்சு லேசாக அப்படியே அடிச்சு விடும். அடிச்சு விட்டா நம்ம உஷாராக ஐயோ சாமி வந்து இப்படி சொல்லுதுன்னு நினச்சி நம்ம போயிடணும். அப்படி போகாமல் மறுநாவும் திருட வந்தாங்கன்னா சாட்டையால் அடிச்சு போட்டு போயிடும். அதை தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, நடு காட்டில் படுக்காத முனி ஓட்டம் இருக்கும் அப்படி இருக்கும்டா. சாமி வந்து உண்மையில இருந்திருக்கு அந்த காலத்தில். ஆனால் எங்கள் அம்மாச்சிலாம் சொல்லுவாங்க அப்படி இருக்கும் இந்த சாமி அப்படின்ட்டு. இவருக்கு இந்த கருப்பசாமிக்கு வாழ்க்கை வரலாறே பெரிய வரலாறு இருக்குது. அதில் வந்து பாதி தான் எங்கள் அம்மாச்சிக்கு தெரியும், அவங்க அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு கம்மா வந்து உடஞ்சி இப்போ 18 பட்டியும் அழியிற நிலைமையில இருக்கும்போது இவர் ஒரு மனுஷன் மாதிரி உருவத்தில் வந்து அந்த கம்மா கரையில் காலை வச்சு தடுத்தாராம். அதனால தான் அந்த காலை பாருங்க, ஒரு காலை எட்டு வச்ச மாதிரிக்கே இருக்கும். அப்படியே காலை வச்சு தடுக்கும்போது தடுத்து நின்றாராம். அதை ஒரு ஆடு மேய்க்கிறவங்க பார்த்துட்டு ஊருக்குள்ளே போய் சொன்னாங்களாம். அப்படி அவங்க ஆடு மேய்க்க அவர் காலை வச்சு தடுக்கிற அளவுக்கு அவர் ஒரு பெரிய மனுஷனா, அப்போ அவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க சாமியாவே ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் நிறையா கதை இருக்குது, எனக்கு தெரிஞ்சது இது மட்டும்தான் அவருடையது. அப்புறம் நாங்கள் கூட்டமாக இருக்கிறது எல்லாம் பார்த்துட்டு ஒரு கடைக்காரர் வந்து பொருள், காரு, வண்டி, பொம்மை, துப்பாக்கி அதெல்லாம் கொண்டாந்து இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா தார்பாயை விரித்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி ஒரு தாத்தாவும் ஒரு பேரனும் கடைக்காரங்க ஃபுல்லாக கொடுத்துக்கிருக்காரு. நல்லா துப்பாக்கி எல்லாம் நல்லா இருந்துச்சு. 100 ரூபாய்க்கு ஒரு மீன் தொட்டி மாதிரி ஒன்று வாங்கினா ஆசு, ஒரு பொம்மை ஒன்று வாங்கினான். கிளி இருக்கு பாருங்க, கண்ணாடி, அந்த 20 ரூபாய் அந்த கண்ணாடி. கண்ணாடி ஒன்று வாங்கிட்டான் ரோஸ் கலரில். வாங்கிக்கிட்டு அதை போட்டுக்கிட்டே தான் தெரிஞ்சுக்கிந்தான். நல்லா இருந்துச்சு. இந்த பாருங்க, இந்தா போட்டிருக்கானா. அதுக்கப்புறம் அந்த ஆடை வெட்டினாங்களோ அது ஃபுல்லாக எலும்பு தனியாக கறி தனியாக அப்படியே பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எலும்பை வந்து குழம்பு, தண்ணி குழம்பு, எலும்பையும் குடலையும் வச்சு தண்ணி குழம்பு மாதிரி செய்யறதுக்கும் கறியை ஃபுல்லாக கிரேவி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அதனால் தனித்தனியாக வெட்டி பிரிச்சுக்கிருக்காங்க. வெட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம ஆள் சேர்த்துட்டோம், நம்மளால அதெல்லாம் இழுத்து செய்ய முடியாது. சமைக்கிறவங்க வந்து இந்த சமைச்சிட்டாங்க, சமைச்சுக்கிருக்காங்க, கடைசியாக பண்ணிக்கிருக்காங்க. சமையல்காரங்களையும் நம்ம போட்டோம். பரிமாறுறது மற்றபடி எல்லாமே நம்ம பார்த்துக்கிறது. சமைக்கிறதுக்கு மட்டும், ஏன்னா நம்ம சாமி கும்பிடணும், இந்த இவங்க மொட்டை எடுக்கிறாங்க, இவங்கள பார்க்கணும் வைக்கணும், அப்புறம் நம்மளுக்கு அதுலேயே நேரம் சரியாக போயிடும், அப்புறம் நம்ம சமைக்க முடியாது. அதனால தான் சமையல்காரங்க போட்டுட்டு ஃபுல்லாக சமைச்சுக்கிருந்தாங்க. இது வந்து சிக்கன் கிரேவி பண்ணிக்கிருக்காங்க.
இந்த நான் மட்டன் சாப்பிட முடியாமல் இருப்பாங்களே, இந்த ப்ரெஷர் இருக்குது, என்னால் மட்டன் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக மட்டும் இந்த சிக்கன் கிரேவி கொடுப்பாங்க. அதனால சரி இந்த சிக்கன் கிரேவி மட்டும் கம்மியாக செஞ்சுக்கிருக்காங்க. அதான் ஃபைனலாக ஆகிக்கிருக்கு. பாருங்கள், கிண்டிக்கிருக்காங்க. இன்னும் இன்னும் கிரேவி ஆகணும், அதுதான் அடுப்பில் வச்சு கிண்டிக்கிருக்காங்க. நல்லா கிராமத்து ஸ்டைலில் இப்போ நம்மலாம் செஞ்சால் ரெட் கலரில் இருக்கும் நம்ம சமைச்சோம்னா. அப்படியே சக்கச்சவின்னு கோழிப்பொடி அதெல்லாம் போட்டு இவங்க வெறும் மிளகு சீரகம் அப்படியே போட்டு நல்லா செஞ்சுருக்காங்க. இது வந்து எலும்பு குழம்பு, ஆட்டுக்கறி எலும்பும் குழம்பு, இது எலும்பையும் குடலையும் போட்டு இந்தா அது மட்டும்தான் இருக்கும். போட்டியில் ஃபுல்லாக மணம் மிதக்குது பாருங்கள். ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். அடுத்து சாதம் ரெடி ஆயிடுச்சு, அதை பார்ப்போமா? சாதமும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிப்பம் அரிசி போட்டோம். இது வந்து ஆட்டுக்கறி கிரேவி. கொஞ்சம் அந்த அதுலேயே ஆட்டுக்கறியிலே கொஞ்சம் பெசரி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தனியாக வச்சுருக்காங்க. பார்க்கவே எச்சி ஊறுதா. நல்லா முந்திரி பருப்பை பாருங்கள், முழு முழுசாக இருக்குது. நல்லா சமைச்சிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு சாப்பாடெலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகலாம் வாங்க. சாதம் வச்சாச்சு. இது வந்து எலும்பு கறி குழம்புக்கு கொஞ்சோண்டு ஒதுக்கி வச்சுக்கிருவோம். இது வந்து ஆட்டுக்கறி கிரேவி வந்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிருப்போம். அதனால் ரெண்டு பங்கமாக பிரித்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ கிரேவி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். கிரேவி வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நல்லா எனக்கு ஒரு முந்திரி பருப்பு வந்துருச்சு. நல்லா கறி மட்டும்தான் இருக்கும். அதான் எலும்பு ஃபுல்லாக எடுத்து அந்த எலும்பு குழம்புன்னு சொல்லுவோம்ல, அது கொடுத்துட்டான். வெறும் பீஸ் மட்டும்தான் இருக்கும், ஃபுல்லாக பீஸ் தான். நல்லா காரம் இல்லை, நல்லா இந்த மதியானம் அந்த வெயிலில் இந்த மட்டன் சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு ஒர்த்தாக தான் இருந்துச்சு. கிரேவி வந்துச்சு. அப்படியே எலும்பு குழம்பும் அப்போவே நம்ம ஒன்றாவே ஃபஸ்ட்டே வாங்கிட்டோம். நம்மளை பக்கத்தில் எலும்பு குழம்பு ஊற்றிட்டாங்க. இப்போ கிரேவி சாப்பிட்டுட்டு திரும்பவும் சாப்பிட்டுட்டு நம்ம சாலாம். சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா சமைச்சிருந்தாங்க. வெங்காயம் மோர் வச்சு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு போட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துக்கிருக்கான். சாப்பிட்டது செமிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் நாங்கள் உட்காந்துருக்கோம். ஃபுல்லாக உட்காந்தாச்சு. ஃபுல்லாக என்னென்ன நடந்துச்சு, எப்படி சாப்பிட்டு எல்லாம் கதை பேசிக்கிருக்காங்க. சரி, அவ்வளோதான். நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஓகே, பாய்.